துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. ஏன்னா குரு வந்து ஒன்பதில் உட்காண்டிருக்கார். உங்களால் உங்களுடைய தந்தைக்கும் தந்தையால் உங்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், மேலும் வந்து உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகவும் அமையக்கூடியதாக இருக்கும். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டான ஆளுங்க. ரொம்ப எதையுமே வந்து பிளான் பண்ணி நல்லா வந்து ஒரு நிதானமாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். அக்ரெசிவ்னஸ்ஸே ரொம்ப கம்மியாக இருக்கும் ஆக்சுவலாக சிலருக்கு. ஏன்னா அந்த பிளானட்ரி பொசிஷன் தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா அமையக்கூடியது. அந்தந்த ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அக்ரெசிவ்னஸ் இருக்கும். அதுக்கெலாம் போக வேணாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் நேச்சர், நல்லா வந்து கலைத்துறையில் வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். நாடகம் மற்றும் சினிமா துறை, இந்த ஆக்டிங்கு இதெல்லாம் வந்து அந்த ஒரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈடுபாடு கொண்டவங்க உங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இந்த மாதம் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து வந்து எல்லாராலையும் வந்து ஈர்க்கக்கூடிய உங்களால் நல்ல எழுத்து தன்மையும் கண்ட எழுத்தில் வந்து புலமை பெற்றவர்களாகவும் இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த அதற்கான ஏற்பாடுகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எழுத்துக்கள் மதிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்குங்க. மேலும் உங்களால் உங்களுடைய இளைய சகோதரம் இளைய சகோதரி அவர்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. பெரியோர்களால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அவங்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் உங்கள் ஃபேமிலியில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் வந்து ஒரு தைரியத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மூணில் உட்காண்டிருக்கார். மேலும் வந்து எல்லா விதமான பிளானட்ஸும் உட்காந்து மூணில் உட்காண்டிருக்கு. அப்போ நல்ல தைரியத்தையும் நல்ல ஒரு திறமையையும் நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. மேலும் வந்து சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதமானது ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையப்போகுது. மேலும் வந்து ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து மகரத்துக்கு போயிடுறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுடைய உங்களால் உங்களுடைய தாயாருக்கும் தாயாரால் உங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. நல்ல வாகனம், அதாவது சுற்றுலாலாம் போயிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க போகுதுங்க. மேலும் நித நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு கன்சிஸ்டன்சி க்ரோத் கண்டிப்பாக உண்டு. ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா அதாவது பாக்கியஸ்தானாதிபதியும் மறைஞ்சு உட்காந்துருக்கிறதுனாலையும், மேலும் வந்து லாபஸ்தானாதிபதியும் மறைஞ்சு உட்காந்துருக்கிறதுனாலையும், அதாவது திடீர் வர வரவுகள், திடீர் செலவுகள் எல்லாமே ஏற்படுறதுக்கான ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். So be caution for that. ஆக்சுவலாக செலவுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு பசங்களுக்காகவும் வீடுக்காக செலவுகள் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணணும். எப்போதுமே செலவு பண்ணணும் அப்படின்னா சுப செலவாக பண்ணிடலாம், தப்பு கிடையாதுங்க. எப்போதுமே அதுதான் நான் வந்து சொல்லுவேன். எல்லா செலவுலாம் பண்ணணும் அப்படின்னா வாகனங்களை வாங்கிடுங்க. அதே மாதிரி ஏன்னா வாகனங்கள் வந்து செலவு தான். டிவி வாங்குன்றது செலவு, சோஃபா செட் வாங்குறதுன்றது செலவு, ஏசி வாங்குறதுன்றது செலவு. ஆனால் சுப செலவாக கன்வெர்ட் பண்ணும்போது செலவு பண்ணணுன்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இதை மாதிரி செலவு பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அமைய போகுதுங்க. சந்தோஷமான ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு பிளானிங்கும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. குரு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் உட்காண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். குருவை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அந்த அளவு பெரிய பலன் கிடையாது, ஆனால் கெடுதல் கிடையாதுங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக அவர்களுடைய வழிநடத்தலின் பேரில் கண்டிப்பாக நீங்கள் வந்து முன்னேறி செல்வீங்க. மேலும் வந்து நல்ல விஷயங்களுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சிந்தனையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக, மேலும் வந்து திடீர் யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் வந்து நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள், உங்களுக்கு பொசிஷன் சேஞ்சிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், மேலும் வந்து நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த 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 அமைச்சு கொடுக்கக்கூடியதை அமைச்சு இருக்குங்க. மேலும் வந்து சொந்தமாக வந்து வியாபார ஸ்தலம் அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த வந்து நேரங்களில் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, செலவுகளும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அரசு இயந்திரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. ஏன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய மூணாம் ஆதி இந்த செவ்வாய் இருக்கிற இடத்துல பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து இந்த ஆராய்ச்சி மற்றும் வந்து இந்த டிடெக்டிவ் இதை மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ஸ் இதை மாதிரி ஆர்மி அதை மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெகக்னேஷனும் நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ்க்கான ஒரு பேச்சுவார்த்தைகளும் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஃபினான்ஸ், ஃபின்கார்ப் ஃபின்காப் இதை மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் லெவல், புதிய எம்ஓயூஸ் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், எக்ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள், திடீர் லாபங்கள் கண்டிப்பாக ஒரு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா வந்து யாரெல்லாம் எக்ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து சைனா ரீஜனில் இருக்கீங்களோ, அந்த ரீஜனில் பண்ணிகிட்ருக்கீங்களோ எல்லாருமே முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ப்ரொடக்ஷன்ஸ்லாம் ஆரம்பித்து வச்சுருப்பீங்க. இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பட் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் வேலிட்டைல், ஏன்னா ராகு பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலிட்டைல் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எக்யூப் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து உங்களுக்கு லாபகரமான ஒரு மாதம் சொல்லலாம். நல்ல எக்யூப் ஆகிறதுக்கும் எக்யூப்மெண்ட் வாங்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைக்கும். மேலும் வந்து அதற்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. மேலும் வந்து யாரெல்லாம் உத்தியோகத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல ரெகக்னேஷன்ஸ் கிடைக்கும். உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், உங்களுக்கான ஒரு க்ரோத்தை வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், உங்களுக்காகவே தனியாக ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த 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 மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு ரெப்புடேஷனான ஒரு நல்ல ஒரு க்ரோத்துக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் இந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்களும் உழைங்க. அடாப்ட் the technology அப்படின்னு எல்லா இதுலேயும் நான் சொல்லிகிட்டு இருப்பேன். இதுவும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன டெக்னாலஜியில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய ஓப்பன் சோர்சஸ் இருக்குது, டைம் இல்லை அப்படின்லாம் கிடையாது. Invest for the adaptations. ஏன்னா இந்த டெக்னாலஜி அடாப்ட் பண்ண தான் உங்களுடைய க்ரோத் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து சீனியர்னுடைய ஹெல்ப், ஜூனியர்னுடைய ஹெல்ப் கண்டிப்பாக அந்த இடத்துல கிடைக்கும். உங்கள் ஜூனியர்ஸ் யாராவது இந்த வேலையில் இருப்பாங்க, அவங்கள வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஹெச்ஆர் கிட்ட கொடுத்து அவங்க ரெஃபரல் வாங்கிப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து அவங்களால உங்களுக்கு வந்து வேலைக்கு நமக்கு வேலை கிடைச்சதா போகிறோம் அப்படின்னு நம்ம இருக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஹெச்ஆர் கிட்ட எப்படி நீங்கள் சேல் பண்ணணும்னு பாருங்கள். ஆஃப்டர் சேல்ஸுன்னு நீங்கள் எப்படி பார்க்கணும், எப்படி கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்றதை நீங்கள் தான் பார்க்கணும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள், குழந்தைகளுக்கான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், உங்களுடைய குழந்தைகள் பசங்களுக்கான நல்ல ஒரு செலவுகள் இப்படிலாம் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், உங்களுக்கான ஒரு செலவு, நல்ல செலவுகள், நல்ல ஒரு எக்யூப்மெண்ட்டு, நல்ல ஒரு கேஜெட்ஸ் இதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சிலர் வந்து வீடு வாங்குறதுக்கான, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த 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 மாதம் வந்து அமையக்கூடியதாக இருக்குங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், அனைத்து விதமான ஃபங்க்ஷன்ஸ், மேலும் குலதெய்வ பூஜை இதெல்லாமே நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், மூத்த சகோதரர்களிடையே சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்காகவும், இளைய சகோதரர்களிடையே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்காகவும், மேலும் உங்களுடைய இளைய சகோதரத்தினால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான, சகோதரிகளால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த இதில் இருக்குது. அதுக்காக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பார்த்து பேசுங்க. யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதுக்காக எல்லார் வீட்லேயும் பிரச்சனை வரும்னு சொல்ல வரல. யாருக்கெல்லாம் கோளாறுகள் இருக்கோ, யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறு மாற்றக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து சிலர் யாரெல்லாம் திருமணத்திற்காக வேண்டி இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் திருமண பேச்சுக்களும் திருமண வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. மேலும் வந்து உங்களுக்கு இந்த யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாய்மாமன் வழியில் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு பெண்டிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. மேலும் வந்து குழந்தைகள் வந்து படிப்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து படிப்பை வந்து இது பண்ணீங்களோ இந்த காலகட்டம் ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு வழிபாடும் எப்போதும் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய கல்வியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆன்மீக கல்வினா அதுக்காக போய் வேதம் படிங்க, அது இப்படி படிங்க, இப்படி படிங்கலாம் சொல்ல வரல. ஆன்மீகத்தோட சேர்ந்த கல்வியும் எப்போதும் அப்போ அறநிற அற அறத்தோடு சேர்ந்த பொருளும் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து தமிழில் நல்லா வந்து ஃப்ளூயன்சிலாம் கற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய லாங்குவேஜ் ஃப்ளூயன்சிஸ்லாம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில குழந்தைகள் வந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறதுக்கு, அங்கே படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இப்போ அமைச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கான திங்கிங்கும் இந்த காலத்தில் நீங்கள் பேரண்ட்ஸ் பண்ணுவீங்க. அவங்களும் இந்த காலத்தில் நான் இப்போ போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. மேலும் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த ஜனவரி மாதம் ஏற்பட போகுதுங்க. நல்லதுக்காக காத்துட்ருப்போம். பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது நாம் பார்த்துருக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபர்தராக கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. மற்றும் வந்து யாருக்காவது வந்து ஹோமங்களை பற்றி டவுட் இருந்தாலும் மற்றும் எந்திரங்களை பற்றி டவுட் இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் அதில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நேராக சந்திக்கலாங்க. நல்லது.